அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவர் திரைப்படத்தின் இயக்குனர் திரு பாலகிருஷ்ணன் அவர்களே, தயாரிப்பாளர் இணை தயாரிப்பாளர் திரு ராஜேந்திரன் அவர்களே, வருகை தந்துள்ள பெரியவர்களே, நடிகர் பெருமக்களே, செய்தித்துறை நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். என்னாச்சு சவுண்ட் ஏதோ வித்தியாசமா இருக்கு? இன்று தமிழ்நாட்டிற்கே ஒரு முக்கியமான நாள். தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, உலகெங்கும் வாழுகின்ற தமிழர்களுக்கே ஒரு முக்கியமான நாள். அதற்கு காரணம், இதுதான் முதன்முறையாக திருக்குறளை பற்றி, திருவள்ளுவரை பற்றி ஒரு படம் தயாரிப்பதென்ற எண்ணமே பாலகிருஷ்ணன் வந்தது. அதுவே பெரிய விஷயம். காரணம், தமிழர்களுக்கு உலகெங்கும் ஒரு கௌரவத்தையும் மரியாதையும் ஏற்பி கொடுத்தது திருக்குறள் தான். உலகெங்கும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நூல். பொதுவாக மதத்தை பற்றிய நூல்கள் தான் நிறைய விற்பனையாகும், நிறைய மொழிபெயர்ப்பார்கள். ஆனால் மதத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு நூல், உலகத்திலேயே அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட நூல் நம்முடைய திருக்குறள் தான். அதனால் நாம் திருக்குறளுக்கு சொந்தக்காரர்கள், தமிழுக்கு சொந்தக்காரர்கள் என்பதே ஒரு பெரிய கௌரவம்தான். காரணம், நம்மோடு இருந்த மொழிகளெல்லாம் இன்றைக்கு வழக்கிலே இல்லை. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே இலக்கண நூலை தந்தது நம்முடைய தமிழ் மொழி. தொல்காப்பியத்துக்கு ஈடாக இன்னொரு நூல் கிடையாது அதற்கு சமமாக. அதற்கு பிறகு எல்லோரும் படிக்கக்கூடிய, ஏற்றுக்கொள்ளக்கூடிய, எல்லா மதத்தினராலும் எல்லா நாட்டினராலும் எல்லா மொழியினராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு மொழியாக, ஒரு புத்தகமாக திருக்குறள் ஒரு அறநூல் வந்திருக்கிறது. திருக்குறளை பார்ப்பவர்கள் எல்லோரும் தங்களுக்கு சொந்தம் என்று கொண்டாட முடியும். சைவர்கள் தங்களுக்கு சொந்தம் என்று சொல்லலாம், வைணவர்கள் தங்களுக்கு சொந்தம் என்று சொல்லலாம், சமணர்கள் தங்களை சார்ந்தவர் என்று சொல்வார்கள், பௌத்தர்கள் எங்களை பக்கம் உள்ளவர் என்று, அப்படி எல்லோரும் கொண்டாடக்கூடிய அளவுக்கு ஒரு பக்கம் பார்த்தால் சீர்திருத்தவாதியாக அவரை பார்க்க முடியும், இன்னொரு பக்கம் பார்த்தால் பக்தராகவும் அவரை பார்க்க முடியும். அப்படியும் சில குறள்கள் இருக்கின்றன. ஆக நம்மால் இன்னும் புரிந்து கொள்ள முடியாமல் இன்னும் ஆராய்ச்சிக்குரிய ஒரு நூலாக அது இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு நூல் நம் தமிழ் மொழிக்கு கிடைத்திருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உலகத்தினுடைய ஏழு மொழிகள் தான் பழைய மொழிகள், மூவாயிரம் ஆண்டுகளை கடந்தவை, இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளை கடந்தவை. ஐரோப்பாவிலே கிரேக்கமும் லத்தீனமும், மேற்கு ஆசியாவிலே ஹீப்ருவும் பர்ஷியனும் அல்ல அரபிக்கும், இந்தியாவிலே தமிழும் சமஸ்கிருதமும், கிழக்கு ஆசியாவிலே சீனம், இந்த மொழிகள் தான் உலகத்தின் மூத்த மொழிகள். இந்த மொழிகளிலே சில மொழிகள் வழக்கிலே இல்லாமல் போய்விட்டன, சமஸ்கிருதம் மாதிரி. சில மொழிகள் பேச்சும் எழுத்தும் மாறிவிட்டன, லத்தீன் கிரேக்கம் மாதிரி. ஆனால் மாறாமல் இருக்கின்ற ஒரே மொழி உலகத்திலேயே தமிழ் மொழிதான். அதனால்தான் கன்னடமும் கலிதெலுங்கும் கவின்மலையாளமும் துளுவும் உன்னுதரத்து உதித்தெழுந்தே ஒன்று பல வயடினும் ஆரியம்போல் உலக வழக்கு அழிந்தொழிந்து சிதையாவுன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்ததுமே என்று பாடினார்கள் மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை. ஆக அந்த இளமையோடு மாறாமல் இருக்கின்ற ஒரு மொழி நம்முடைய தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழிக்கே ஒரு அடையாளத்தை கொடுத்தது திருக்குறள். அந்த திருக்குறளை பற்றி, திருவள்ளுவரை பற்றித்தான் இந்த படத்தை இன்றைக்கு துவக்க இருக்கின்றோம். ஆகவே தான் நான் சொன்னேன், இது தமிழர்களுக்கு, உலகெங்கும் வாழ்கின்ற தமிழர்களுக்கு, தமிழ் உலகத்திற்கு ஒரு முக்கியமான நாள், சிறந்த நாள். அதற்காக திரு பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு நான் பாராட்டி தெரிவித்துக் கொள்கிறேன். இதை தமிழர்கள் அனைவரும் சேர்ந்து செய்ய வேண்டும். இந்த ஊர் கூடி தேர் இழுப்பது என்று சொல்வார். அது நடக்குமா நடக்காத தெரியாதான். இந்த படத்தில் அது நடக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். எல்லா தமிழர்களும் இதில் பங்கேற்க வேண்டும். வசதி உள்ளவர்கள், வசதி குறைந்தவர்கள் கூட தங்களால் இயன்றதை கொடுத்து இந்த திருவள்ளுவர் படத்தை கொண்டு வந்தால் உலகெங்கும் சென்றிருக்கின்ற நம்முடைய மரியாதை இன்னும் கூடும். உலகத்திலே நான் சொன்ன மாதிரி நாற்பத்தி மூன்று மொழிகளிலே இது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இன்னும் பல மொழிகளிலே மொழிபெயர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு திருக்குறளுக்கு தனியாக ஒரு படம் எடுத்து, அவரை பற்றிய ஒரு படத்தை எடுத்து இங்கே பார்த்தபோது எல்லாம் இப்பொழுதே எனக்கு வியப்பாக இருக்கிறது. எப்படி வரப்போகிறது என்று எனக்கு தெரியாது. எல்லா நடிகர்கள்லாம் வந்திருக்கிறீர்கள். இது மிகச்சிறந்த படமாக வரும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். வரவேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதற்கு தமிழ் இயக்கம் தன்னால் இயன்றதை செய்யும், விஐடி பல்கலைக்கழகமும் தன்னால் இயன்றதை செய்யும். மற்ற இங்கே பெரியோர்களெல்லாம் வந்திருக்கிறார்கள். இன்னும் வராமல் பல பேர் இன்றைக்கு வர முடியாமல் இருக்கிறார்கள். ராமராஜ் அவர்கள் போனதெல்லாம் இன்றைக்கு வர முடியவில்லை. அவர்களும் இதற்கு உறுதுணையாக இருப்பார்கள். தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்துணை பேரும் இதில் பங்கேற்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஐயா, எனக்கு படம் பார்க்கத்தான் தெரியும், படத்தை பற்றி தெரியாது. பேப்பரில் படிச்சிருக்கேன். எத்தனை கோடி முத கொண்டு ஆயிரக்கணக்கு, இப்போ லட்சக்கணக்காக வந்துச்சு, இப்போ கோடிக்கணக்காக பேரில் பணம். சினிமா துறை எடுக்கிறவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் தெரியும், பார்க்குறவங்களுக்கு தெரியாது. சூழ்நிலை பூரா உங்களுக்கும் தெரியும். ஆனால் எப்படியோ சம்பாதிக்கிறதுக்கு எல்லாரும் பணம் எடுக்கிறாங்க. இவர் திருக்குறளை பற்றி ஒரு தேவையில்லாத வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு அப்படி அல்ல.
காமராஜருடைய படம் பார்க்குறாரு, இப்போ ஊரோடைய புகழை பரப்புறதுக்காக எடுக்கிறாரு. அவங்க ஊர் சம்பாதிக்கிறதுக்கு இல்லை, அவர் புகழை பரப்புறதுக்காக செய்கிறாரு. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? சம்பந்தப்பட்ட அனைவரும் பணத்தை பார்க்காம, பணம் இப்படியே வந்துடும். போன நிமிஷங்கள் ஒரு மணி நேரம் போ போச்சா போச்சு, பணம் சம்பாதி இந்த நிமிஷம் போயிடுமா? அப்படி இல்லாமல் சம்மந்தப்பட்ட எல்லாருமே அவருக்கு சப்போர்ட் பண்ணி சொன்ன டயத்துக்கு பணத்தை எடுத்து சொன்ன டயத்துக்கு எடுத்து பிரம்மாண்டமான முறையில் நடத்தி ரொம்ப சக்ஸஸ் ஆகணும், அந்த படம் நான் வரணும் அப்படின்னு நினச்சி நான் மனசார சொல்கிறேன். இவ்வளோத்துக்கும் காரணம் பட யூனிட்டுகள் சம்மந்தப்பட்டவங்க தான். அவங்க வந்து கொஞ்சம் இது பண்ணாமல் நிமிஷத்தில் பார்க்காம பணம் பார்க்காம ரொம்ப நல்லா மேலே மேலே வரணும். தப்பாக எடுக்காதீங்க. ஜெயிங்க உங்களோட சரிதானா? ஓகே.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நான் ஔவையார் கேரக்டரை பார்த்து பயப்படுவேன். ஏன்னா பரமசிவம் வீட்டில் பிரச்சனை, மனிதனான ஔவையார் பஞ்சாயத்து பண்ண போறாங்க. முருகன்கிட்ட சொல்றாங்க, வாப்பா உன் குடும்பத்தில் போய் சேர்த்து விடுறேன்னு. பாருங்களேன், ஒரு கேரக்டரு, கடவுள் குடும்பத்தில் பிரச்சனை, ஒரு மனிதன் ஆன ஔவையார் போய் வாடா முருகா நான் உன்னை சேர்த்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லுது, உன் குறையை கண்டிக்க என்னிடம் இருக்கின்ற தமிழுக்கு உரிமை உண்டு. அந்த அம்மா கடவுளை கேள்வி கேட்க தமிழுக்கு உரிமை இருக்கு. அப்படி ஒரு மாபெரும் ஒரு மொழிக்கு சொந்தக்காரர்கள் நம்ம ஐயா விஸ்வநாத ஐயா பிரமாதமாக பேசிட்டாங்க இந்த திருக்குறள் பற்றியும். உலகத்திலேயே மதங்களுடைய புத்தகம் தான் அதிக பிரிண்ட் ஆயிருக்கு. ஆனால் எந்த மதத்தையும் சேராத திருக்குறள் வந்து எல்லா மொழியிலையும் பதிக்கப்பட்டிருக்குன்னா அது ஒரு உலக மறை. எந்த மொழிக்காரனும் அதை படிக்கலாம், அதை ஃபாலோ பண்ணலாம். அடுத்தது அது முதலே வந்து அறத்தை பற்றி பேசுது. அந்த அறத்தோடு நீங்கள் பொருள் பொருளை சேர்க்கணும், அந்த பொருளை வைத்து இன்பம் அடையணும். அதான் அறம் பொருள் இன்பம். ஏனென்றால் தமிழர்கள் அறத்தோடு வாழ்பவர்கள். இந்த படத்தில் நான் பணிபுரியறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். உங்களுடைய அனைவருடைய இதனுடைய சப்போர்ட் வேணும். ஏன்னா ஒரு கமர்ஷியல் படத்தினுடைய எப்படி வேணாலும் கொண்டு போகலாம். ஆனால் இந்த மாதிரி படங்களுக்கு உங்களை மாதிரியான மீடியா ஒத்துழைப்பு இருந்தால் தான் இது மாபெரும் வெற்றி அடையும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தில் நடிக்க இந்த படத்தில் நடிக்க எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது வந்து என்னுடைய நண்பர் விஜய் சேனாதிபதி அவர்கள். நான் வந்து நேரடியாக ஐயாவை சந்திக்கும் பொழுது ஒரு ஒரு நானும் இந்த முறை வந்து ஆஃபீஸுக்கு வர சொன்னாங்க. என்ன நினச்சாங்கன்னு தெரியல. ஐயா ஏற்கனவே சொன்னாங்க, அது எல்லாமே தானாக அமையும் அப்படின்னு. அதுபோல தான் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காங்க திரு பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள்.
அஹ், ஜெயராஜ் சார் வந்து அதை எழுத்து அவர் வந்து ஐயாவோடது ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்காங்க. அவர்களுக்கும் அஹ், சிவாண்ணா கூட கூட தொடர்ந்து பயணிக்க போகிறேன். அதை நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆனால் ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா ம், அஹ், நிறைய இலக்கிய பிழை இல்லாமல் எழுத்து உச்சரிப்பு வந்து ரொம்ப துல்லியமாக பார்க்க வேண்டியது இருக்குது. ரொம்ப ஆர்வமாக இருக்குது, ரொம்ப பயமாக இருக்குது. கண்டிப்பாக நல்லபடியாக பண்ணுவோம் அப்படின்னு நம்புகிறோம். கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வள்ளுவரோடு ஒரு திரைப்பயணம் வாய்ப்பளித்த ஐயா பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு நன்றி. ஸோ பேசிக்கலி நான் திருப்பூர்ல இருந்து வந்திருக்கேன். படித்தது எல்லாமே கோயம்புத்தூர் தான். So thank you.
ஆஹ் ஆஹ் வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த திருக்குறள் ஆஹ் இந்த படத்தில் நடிக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆக்சுவலாக சார் வந்து இப்போ புதுசாக இந்த திருக்குறளை மக்களுக்கு பரப்புறதா நினைக்கிறீங்க. ரெண்டாயிரம் வருஷமாக இருக்கிற திருக்குறள் இனிமேல் கெட போகிறதில்ல. ஆனால் அது இப்போ இருக்க எல்லாருக்குமே அது போய் சேரணுன்றதுக்காக அதை எடுக்கிறாங்க. அதில் நான் பாண்டிய மன்னனாக நடிக்கிறேன். ஆஹ் அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதை நான் சரியாக பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன். இது இங்கே வந்திருக்க நம்மளோட பத்திரிகைக்காரர்கள் எல்லாரும் இதை மற்ற எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணுன்றது என்னுடைய விருப்பம். நன்றி, வணக்கம்.